பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாயிருக்கு. இந்த ஒப்பந்தத்தை படி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அல்லது சவுதி அரேபியா மீது யார் தாக்குதல் நடத்தினாலும் அது இரு நாட்டுக்கான தாக்குதலாக கருதப்படும்னு சவுதி அரேபியா இளவரசர் மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் அவங்க ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து மீடியாவுக்கு அளித்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி இந்தியா வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, நாட்டோட பாதுகாப்புக்காக உலகளாவிய நிலைத்தன்மைக்காகவும் பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையே இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இதில் இருக்கிற தாக்கங்களையும் இந்தியா வந்து ஆய்வு செய்யும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தை பற்றி இந்தியா வெளியுறவுத்துறை செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுதி அரேபியா பாகிஸ்தான் இடையே இந்த பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கிற செய்தி பார்த்தோம். ரெண்டு நாட்டுக்கு இடையில இருந்த நீண்ட காலமாக பரிசீலனையில் இருந்த அந்த ஒப்பந்தம் வந்து இப்போது கையெழுத்தாயிருக்கு. இது வந்து மத்திய அரசுக்கு தெரியும்.
இந்தியா நாட்டின் தேசிய நலனை பாதுகாப்பதிலையும் விரிவான பாதுகாப்பை உறுதி செய்யறதுலையும் மத்திய அரசு உறுதியாக இருக்குது.
இந்த ஒப்பந்தம் குறித்து ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்டால் சவுதி அரேபியா போர் விமானங்களை அனுப்புன்னு பாகிஸ்தான் கனவு காணலாம்.
ஆனால் கள நிலவரத்தை அறிஞ்சு தான் இந்த விஷயத்தில் சவுதி அரேபியா முன்னுரிமை அளிக்கும்.
நேட்டோ படம் மாதிரியே அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளாக ஒன்று சேர்ந்து தனிப்படை அமைக்க திட்டமிட்டு வர்றாங்க. அணு ஆயுதம் வச்சிருக்கிற பாகிஸ்தானோட சேர்ந்து சவுதி அரேபியா பாதுகாப்பு ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. இது இந்தியாவை விட இஸ்ரேலை குறி வச்சு செய்யப்பட்ட ஒப்பந்தம் தான்.